ஆனா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், இந்த பி டீம் ஏ டீம்ல இருந்து வெளியே வர வேண்டிய நேரம் இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. இன்னைக்கு மக்கள் வந்து எந்த புதிய கட்சியா, நீங்க என்ன கொள்கையை வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படின்னு. அது நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும், நீங்க எது பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசா என்ன பண்ண போறீங்க, எங்களுக்கு என்ன சொல்லுங்க, அதை நோக்கி தான் போக வேண்டுமோ தவிர thirumavalavan அவர்கள் சொன்னது போற பி டீம் ஏ டீம்னு மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும்? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு, REPORT கார்டு கொடுத்தாரா? நாங்க பதினோரு ஆண்டுகள் முடிச்சு REPORT கார்டு கொடுக்கிறோம். நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்ல REPORT கார்டு கொடுத்தாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்துக்கு முன்பு நான் REPORT கார்டு கொடுத்தோம். மத்திய அரசு சார்பா பாருங்க, இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம். அதே நேரத்துல நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம். இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சிருச்சு, REPORT கார்டு கொடுக்கட்டும். எத்தனை முடிச்சிருக்கேன், வாக்குறுதி ஒன்னு, வாக்குறுதி அஞ்சு, வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும். அதை விட்டு விட்டு பி டீம் ஏ டீம்னு எலெக்ஷன் நேரத்துல பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, அப்ப நீங்க வேலையே செய்யல, மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்க பி டீம் ஏ டீம் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க. ஆனா ஏன் நான் ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலினா, நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்பொழுது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால இன்னொரு பிரஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்கண்ணா.
இந்த ரெண்டு கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கிறது?
எதுங்கண்ணா
பாஜகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நிலைப்பாடு என்னவா இருக்குது? இவங்க பி டீம் பி டீம் சொல்லிட்டே இருக்காங்க.
நிலைப்பாடு? முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும், டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும். தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை முதலிருந்து நான் சொல்வதுங்கன்னா, ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி, பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும். கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும். டிவிகேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி, கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம். எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு, இன்னும் முழுமையடையாம இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க, தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க. அதே நேரத்துல திமுகவுடைய கூட்டணி நிலையா இருக்கா? அங்கேயும் நிலையா இல்ல. thirumavalavan சொல்றாங்க, நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கிறாரு. சோ எப்ப பேசுவாருன்னு நாங்களும் காத்திருக்கிறோம். அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க. ஆனா நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிறோம், இந்த பி டீம் ஏ டீம்ல இருந்து வெளியே வர வேண்டிய நேரம் இன்னைக்கு நமக்கு எல்லாருக்குமே வந்துருச்சு. இன்னைக்கு மக்கள் வந்து எந்த புதிய கட்சியா, நீங்க என்ன கொள்கையை வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க அப்படின்னு. அது நடிகர் விஜய் அவர்களாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணியாக இருக்கட்டும், நீங்க எது பார்த்தாலும் கூட மக்கள் இன்னைக்கு எதிர்பார்ப்பது புதுசா என்ன பண்ண போறீங்க, எங்களுக்கு என்ன சொல்லுங்க, அதை நோக்கி தான் போக வேண்டுமோ தவிர thirumavalavan அவர்கள் சொன்னது போற பி டீம் ஏ டீம்னு மக்களை குழப்புகின்ற வேலையில ஏன் இருக்கணும்? இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வருஷம் ஆச்சு, REPORT கார்டு கொடுத்தாரா? நாங்க பதினோரு ஆண்டுகள் முடிச்சு REPORT கார்டு கொடுக்கிறோம். நேற்று வானதி சீனிவாசன் அவர்கள் ஈரோட்ல REPORT கார்டு கொடுத்தாங்க. கோயம்புத்தூர்ல ஒரு வாரத்துக்கு முன்பு நான் REPORT கார்டு கொடுத்தோம். மத்திய அரசு சார்பா பாருங்க, இதெல்லாம் நாங்க செஞ்சிருக்கோம்.
அதே நேரத்துல நம்முடைய தேர்தல் வாக்குறுதியும் கொடுத்து சொன்னோம். இன்னைக்கு ஐநூத்தி பதினோரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் நான்கு ஆண்டுகள் முடிச்சிருச்சு. REPORT கார்டு கொடுக்கட்டும், எத்தனை முடிச்சிருக்கேன், வாக்குறுதி ஒன்னு, வாக்குறுதி அஞ்சு, வாக்குறுதி ஒன்பது சொல்லட்டும். அதை விட்டு விட்டு பி டீம் ஏ டீம்னு எலெக்ஷன் நேரத்துல பேசினாங்கன்னா மக்கள் என்ன நினைப்பாங்க? ஓ, அப்ப நீங்க வேலையே செய்யல, மக்களை குழப்புவதற்காக இன்னும் நீங்க பி டீம் ஏ டீம் பேசுறீங்கன்னா மக்கள் நினைப்பாங்க. ஆனா ஏன் நான் ரொம்ப அரசியல் கேள்விக்குள்ள போலினா, நிறைய அரசியல் சாராத தலைவர்கள் நம்மளோட இருக்கிறாங்க. நான் ஒரு அரசியல் கேள்வி எடுத்து ஏதாச்சும் ஒருத்தர் அட்டாக் பண்ணும்பொழுது இவங்களுக்கு அது அன்கம்ஃபர்டபுளா இருக்கும். அதனால இன்னொரு பிரஸ் மீட்ல நம்ம நிறைய கேள்விகள் பேசுவாங்கண்ணா.
இந்த ரெண்டு கட்சியோட நிலைப்பாடு என்னவா இருக்கிறது?
எதுங்கண்ணா
பாஜகவுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கும் நிலைப்பாடு என்னவா இருக்குது? இவங்க பி டீம் பி டீம் சொல்லிட்டே இருக்காங்க.
நிலைப்பாடு? முற்றிலும் மாறுபட்ட விலை நிலைப்பாடுங்கண்ணா. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நம்ம கொள்கை உங்களுக்கு தெரியும், டிவிகேவை பொறுத்த வரைக்கும் அவங்க கொள்கை தெரியும். தேர்தல் வர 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 எல்லா கட்சிகளும் இன்னும் தங்களுடைய கொள்கையை தெளிவுபடுத்தத்தான் போறாங்க. அதனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இருந்து நான் சொல்வதுங்கன்னா, ஒரு கூட்டணியும் பொருந்தக்கூடிய கூட்டணி, பொருந்தா கூட்டணி இரண்டையும் நம்ம பார்க்கணும். கொள்கை எதிரி யாருன்னு நம்ம பார்க்கணும். டிவிகேவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு வந்து மேல பிஜேபி எதிரி, கீழே டிஎம்கே எதிரின்னு சொல்லி அவங்க அரசியல் பண்றாங்க. இதெல்லாம் மக்கள் மன்றத்தில் நம்ம வச்சிருவோம். எந்த கூட்டணியும் இன்னும் முழுமையடையாம இருக்கு, இன்னும் முழுமையடையாம இருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி பேசிட்டு இருக்காங்க, தேமுதிக ஜனவரியில சொல்றோங்கிறாங்க. அதே நேரத்துல திமுகவுடைய கூட்டணி நிலையா இருக்கா? அங்கேயும் நிலையா இல்ல. thirumavalavan சொல்றாங்க, நேத்து பேச வேண்டிய இடத்துல மீசையை முறுக்கி பேசுவாங்கிறாரு. சோ எப்ப பேசுவாருன்னு நாங்களும் காத்திருக்கிறோம். அதனால எந்த கூட்டணியுமே முழுமையாக முடிவடையாத நிலைமையில இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பதுதான் சரிங்க.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.